இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலிட்டிருந்து அதிர்ஷ்ட காற்று வீசக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான தினம். அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம். உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நமது ராசிக்கு மட்டுமே ஸ்பெஷலிஸ்டாக ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ நமது ராசி பலன் சேனலில் பா பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் பத்தொம்போது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்தில் சுபகிருது வருடம் சித்திரை மாதம் ஆறாம் நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சங்கடகர சதுர்த்தி நாளுங்க. மாலை நேரத்தில் விநாயகர் வழிபாடு செய்யலாம், நல்ல நன்மைகள் உண்டு. விநாயகர் சம்பந்தமான துதிகளை இன்றைய தினம் படிக்கலாங்க. விநாயகர் அகவல் போன்ற நூல்களை இன்றைய தினம் படிப்பது மிகச்சிறப்பான நல்ல பலனை தருங்க. இன்றைய தினம் ஒரு கரிநாள் கூடங்க. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ஐந்து கோடிய சந்திர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. இன்றைய தினம் ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அருமையான யோகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. மேலும் எட்டாம் இடத்தில் சந்திரன் இருந்து உங்களது பிரச்சனைகளை இன்றைய தினம் ஏற்படுத்தி கொண்டிருப்பார். ஆனால் இப்பொழுது அவர் ஒன்பதிற்கு நகர்வதால் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாளாக கண்டிப்பாக இன்றைய தினம் அமைப்பெறுங்க. உங்களுக்கு மனதில் புதிய தைரியம் பிறக்கக்கூடிய ஒரு அருமையான தினமா, ஒரு நல்ல ஒரு நேரம் பிறந்த ஒரு அருமையான தினமா கண்டிப்பா உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்கள் நீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு பொன்னான நாளுங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலைகள், மனதிற்கு பிடித்த கம்பெனியில உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் எதிர்பாராத சில பதவி உயர்வுகள் ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்னைக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா அன்னைக்கு அமைப்பெறுவீங்க. எதிர்பாராத வகையில நல்ல நன்மைகள் நடைபெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது உத்தியோக வாழ்க்கையில இருக்கு. இதன் மூலமாக கண்டிப்பா உங்களுக்கு இன்றைய தினம் இன்பம் பொங்கும் ஒரு மகிழ்ச்சியான தினமா அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா போதும், எல்லா விதமான காரியங்களிலும் வெற்றிகளை ஈட்டக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வேலை இடத்துல வந்து கொஞ்சம் அழுத்தம் இருந்தாலும் உங்களுக்கு சிலர் ஆதரவு தர்றதுனால, உங்களது சீனியர் அல்லது உங்களது உயரதிகாரிகள் ஆதரவு தர்றதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுடைய மன அழுத்தங்கள் குறையுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு புதிய புதிய முதலீட்டு வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். வியாபாரிகளுக்கு புதிய முதலீடுகள் சம்பந்தமான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைச்சா கொஞ்சம் பரிசீலனை செய்யலாம், தப்பு கிடையாது. தகுந்த ஆலோசனைகளை பெற்று இன்றைய தினம் நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ளலாங்க. இன்றைய தினம் அந்த திட்டங்களை, புதிய முதலீடுகள் குறித்த அனைத்து விதமான கூறுகளையும் அனைத்து விதமான சாத்திய கூறுகளையும் ஆராய்ந்த பிறகே நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் சில கடல் கடந்த உறவினரிடமிருந்து உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான தகவல் வரக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. சில பரிசுகள் கூட அவரிடமிருந்து வர வாய்ப்புகள் இருக்கு. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாழ்க்கை அமையுங்க. உங்களுக்கு இன்றைய தினம் உங்களது காதலர்கிட்ட நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு ட்ரீட் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து பரிசுகள் அல்லது அன்பளிப்பு பெறுவதால் இன்றைய தினம் நீங்கள் மிக உற்சாகமாக காணப்படக்கூடிய சூழ்நிலைகளும் கண்டிப்பா இருக்குங்க. குடும்பம் சுமை இன்றைய தினம் கொஞ்சம் இருந்தாலும் உங்களுக்கு மனமகிழ்ச்சியான சூழ்நிலைகளே இருக்கும். இன்றைய தினம் உங்களது அடிப்படை வசதிகளை பெருக்கிக் கொள்ள தேவையான செலவுகளை செய்வீங்க. இன்றைய தினம் உங்களது சேமிப்புகள் அனுபவமாக குறைந்தாலும் உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் மகிழ்ச்சிகள் கூடுங்க. இன்றைய தினம் துணிந்து உங்களது வேலைகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். எந்த விதமான தயக்கமும் காட்ட தேவையில்லை. இன்றைய தினம் சில குடும்ப உறுப்பினர்களுடன் வாக்குவாதங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் அனுசரிச்சு போங்க. கண்டிப்பா நல்ல வகையில் உங்களுக்கு பாராட்டுதல் கிடைக்கும். அதிர்ஷ்ட காற்று வீசும் வகையில் உங்களுக்கு எதிர்பாராத நல்ல நல்ல நிகழ்வுகள், நல்ல நல்ல மனதிற்கு பிடித்த சம்பவங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாள் அமைப்பெறும். கல்வியில் மிகச்சிறந்த உயர்வு இன்றைய தினம் கண்டிப்பா இருக்குங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அனைத்துமே நிச்சயதார்த்த தேதி குறிக்கக்கூடிய அளவிற்கு சிறந்த முறையில் முன்னேற்றம் தரும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை எந்தவித குழப்பமும் தயக்கமும் இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பணம் அதிகமாக செலவிடுகிறது என்று கவலைகள் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான பணம் வருவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் சந்தோஷமே அதிகரித்து காணப்படுங்க. இன்றைய தினம் உங்களுக்கான நேரங்கள் நீங்கள் ஒதுக்கலாம். உங்களுக்கான நேரம் ஒதுக்குவதற்காக உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் நிறைய இன்னைக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது திருமண வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை ஒரு ஏஞ்சலை போல, ஒரு தேவதை போல தெரியக்கூடிய ஒரு நாளாக இந்த தினம் அமையப்படுவதால் இன்றைய தினம் உங்களது குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக மகிழ்ச்சியானதாக இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணை மீது உங்களுக்கு இன்னொரு முறை காதல் கொள்ளக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. எனவே இன்றைய தினம் மிக மிக ஒரு அருமையான அதிர்ஷ்ட காற்று வீசும் ஒரு ராஜ வாழ்க்கை கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாங்க. இப்ப இருக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு மிக அருமையான நேரம்னு கண்டிப்பா சொல்லுவேங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு வேலையில் இருந்தாலும் உங்களுக்கு மகிழ்ச்சிகளே அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு அதிர்ஷ்ட எண் வந்து ஒன்பதாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கி நம்பரா இருக்குங்க. நட்சத்திர ரீதியாக நமது மீனராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதுக்கு முன்னாடி நமது மீனம் டுடே rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக தெரியும். அதனால நீங்க உங்களது காரியங்கள்ல நல்ல ஒரு திட்டமிடல் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இன்னைக்கு நீங்க என்ன செஞ்சா உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்குங்கிறது உங்களை மனசுக்கு தெள்ள தெளிவாக தெரியக்கூடிய ஒரு கண்ணாடி போன்ற மனதிற்கு இனிய நிகழ்வு நடைபெறக்கூடிய நாளாக அமைய பெறுவீங்க. உங்களது மனத்தெளிவு இன்றைய தினம் நல்ல ஒரு வெற்றியை தருங்க. மனதை உறுத்திட்டு இருந்த சில பிரச்சனைகளை கூட இன்னைக்கு நீங்க தீர்வு கண்டுபிடிக்கக்கூடிய யோகமான தினமா இன்னைக்கு அமைய பெறுவீங்க. அதனால சந்தோஷமான நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய செலவுகள் உங்களுக்கு சில ஆடம்பரமா இருக்க வாய்ப்புகள் இருக்கு. அந்த இருந்தாலும் உங்களுக்கு செலவுகள் செய்யறதுனால மனமகிழ்ச்சியில் கண்டிப்பா அதிகரிக்கும். ஆனாலும் உங்களது சேமிப்புகளும் அதே நேரத்தில் குறையுங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்வதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை கண்டிப்பா அமையுங்க.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது வேலை வாய்ப்பு தொடர்பான முயற்சிகள் நல்ல செய்தியை கொண்டு வந்து தருங்க. உங்களுக்கு புதிய வேலைகள் சம்பந்தமா நீங்க முயற்சி செய்யறதா இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு மகிழ்ச்சியான தினம் இன்னைக்கு அமைப்பெறும். விவசாயம் சம்பந்தப்பட்ட பணிகளில் உங்களுக்கு புதிய புதிய எக்ஸ்பீரியன்ஸ் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் கண்டிப்பா இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது மனத்தெளிவு அதிகரிக்கும், குழப்பங்கள் நீங்கும், உங்களது காரியங்களை நீங்கள் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அருமையான தினமா இன்னைக்கு அமைப்பறதுனால கண்டிப்பா இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்கள் மொத்தமாகவே மனத்தெளிவுடன் சிறந்த காரிய வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமா கண்டிப்பா இன்னைக்கு அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நமது மீனம் டுடே rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணல அப்படின்னா இப்பவே நமது மீனம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அப்படின்ற பட்டனையும் அழுத்துறது மூலமா புதிய வீடியோ வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி மொபைலில் சுட சுட உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. நம்ம வீடியோ எப்போ அப்லோட் ஆனாலும் உடனடியாக உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துடும். அதனால நமது வீடியோவை நீங்க மிஸ் செய்யாம பார்க்க முடியும். மீண்டும் நாளை தின வீடியோவை உங்களை சந்திக்கிறேன். நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலைங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொன்னீங்கன்னா நம்ம அந்த தவறுகளை திருத்தி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க, நம்ம வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க அது உதவிகரமாக இருக்கும். Okay friends, have a wonderful day.